அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். அதிக அளவில் சிரமப்பட்டு கொண்டிருக்கும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்காகவே இந்த புதன்பெயர்ச்சி பலன்கள் பதிவு. இந்த பதிவில் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுகிறதா என்பதை சுருக்கமாக தெரிந்து கொள்வோம் வாருங்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவானின் பகைகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் 2024 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு மிகவலுவாக இணைந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான காதல் புத்திரபாக்கியம் திருமணம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் மிகவலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கண்டிப்பாக மிகுந்த சிரமங்கள் அனைத்தையும் குறைத்து நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய ஒரு மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உறுதி செய்கிறார். ஏனெனில் சனியும் சூரியனும் பகைகிரகங்களாக இருந்தாலும் கூட சூரியனின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். சனியின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். இரண்டு பகை கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள் புதனை நட்புகிரகமாக பார்க்கின்றன. காலச்சக்கரத்தில் நட்புகிரகமாக செயல்படக்கூடிய புதன் மிகவலுவாக பஞ்சமஸ்தானமாகிய ராசிக்கு ஐந்திலிருப்பது நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் இடங்களின் அதிபதியாக இருக்கிறார். பாக்கியாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் நுழைவது மட்டுமில்லாமல் புதன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை மிகவலுவாக பார்வையிடுகிறார். அப்படி பார்ப்பதன் காரணமாக பல்வேறு வகைகளில் இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிகள் குறைந்து லாபங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் கண்டிப்பாக உருவாகிறது என்பதை புதன் துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார். மிகுந்த சிரமப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் சிரமங்கள் குறையக்கூடிய வகையில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே சூரியன் முதன்மை கிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கிறார். அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதன் ஒளி பொருந்திய கிரகமாகவும் புத்தி மற்றும் அறிவுக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். இப்படிப்பட்ட புதன் மிகவலுவாக சஞ்சரிக்கின்றபோது கடினமான சவால்கள் நிறைந்த பணிகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஆனால் புதன் சாதகமற்று இருந்தால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புதன் கெட்டுப்போனால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். உதாரணமாக மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட சிக்கல்களாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு புதன் சாதகமாக இல்லாதபோது ஏற்படுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் பெறவேண்டுமென்றால் கண்டிப்பாக கடின உழைப்பை மட்டும் நம்பி இருந்தால் அது சாத்தியமற்ற ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது.
அவற்றுடன் சேர்ந்து தெளிந்த அறிவாற்றலும் ஞானமும் மிகச்சரியான முறையில் பயன்படுத்தினால் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மூளையை பயன்படுத்தும்போது மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை புத்திகாரகன் வித்தியாகாரகனான புதன் உறுதி செய்கிறார். நீங்கள் கடின உழைப்பை மட்டும் செயல்படுத்தினால் உங்களுடைய இலக்கை அடைவதற்கு நீண்ட நேரமானது தேவைப்படும். ஆனால் ஸ்மார்ட் ஆக சிந்தித்து செயல்படும்போது மிக குறுகிய காலகட்டத்திலேயே உங்களுடைய வளர்ச்சிகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தற்போது இருக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சில வினாடிகளில் கூட எந்த பணிகளையும் முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே தான் திறமையை அதிகரித்து உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும்போது மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும் என்பதை புதன் உறுதி செய்கிறார். அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில்தான் இப்போது புதன் சஞ்சரிக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தை சரியான முறையில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உபயோகப்படுத்திக் கொண்டால் குடும்பம் ரீதியாக நிகழக்கூடிய சிரமங்கள் அனைத்தையும் குறைக்க முடியும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட மனவலியும் வேதனையும் கண்டிப்பாக குறையும். அது மட்டுமில்லாமல் ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமையும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சாதகமான தீர்ப்பு காணப்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவானுடன் இணைந்து புதன் சஞ்சரிக்கிறார். சனி ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கண்டிப்பாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய பெரிய ஒப்பந்தங்கள் வாய்ப்புகள் மிகச்சிறப்பாகவும் மனநிறைவை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையிலும் அமையும். அதுமட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உற்பத்தி சார்ந்த பணிகளும் மிக விறுவிறுப்பாக நடைபெறுவதோடு மட்டுமில்லாமல் விற்பனைகளும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான ராசிநாதனான சுக்கிரன் மிகவலுவாக ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து இருக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் வருமானங்கள் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான மாற்றத்தையும் கூட்டணியும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் பலவகைகளில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகளும் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
புதிதாக விவசாய நிலம் வாங்குவதற்கான யோகங்களும் வீட்டு மனை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. பெண்களைப் பொறுத்தமட்டில் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான விசேஷ தருணங்களும் மிக சிறப்பாக அமையும். மேலும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது மிகச் சிறப்பான அமைப்பாகும். ராசிக்கு ஆறாமிடத்தில் அபரிவிதமான வெற்றிகளையும் நன்மைகளையும் யோகங்களையும் நற்பலன்களையும் வாரி வழங்குகிறார். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திலிருப்பதும் மிக சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. முன்னோர்களுடைய ஆசி, வெற்றிக்கான ஆசி, இறை நம்பிக்கை, ஆன்மீக பயணம் போன்றவைகளை கேது பகவான் அருள்வாகிப்பார். உங்களுடைய யோகாதிபதி 4 மற்றும் 5க்கு அதிபதி சனி பகவான் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சாதக பலன்களே கிடைக்கும். பொதுவாக ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கும்போது ராசிக்கு ஒன்பதாமிடமான மிதுனராசியில் பாக்கியஸ்தானத்தில் வேறு ஒரு வருட கிரகம் அமர்ந்திருந்தால் ராகு பகவானின் யோக பலன்கள் தடைபடும். ஆனால் மிதுனராசியில் மாத கோள்களை தவிர்த்து ஆண்டு கோள்கள் எவையும் இல்லை. அப்படி பார்க்கின்றபோது ராகு பகவான் சிறப்பான யோகங்களையும் வெற்றிகளையும் உங்களுக்கு கொடுப்பார். பொதுவாக ராசிக்கு 3, 6, 11 ஆகிய இடங்களில் ராகு பகவான் இருக்கும்போது யோகத்தை கொடுப்பாரென்பது கோச்சார விதியாகும். எனவே ஆறாமிடத்திலிருக்கும் ராகு உங்களுக்கு சகல விதத்திலும் அதாவது உற்சாகம், சுறுசுறுப்பு, ஆரோக்கியமான உடல் நிலைகள், மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு, எந்த ஒரு விஷயத்திலும் தைரியம் போன்றவைகளையெல்லாம் கொடுப்பார். மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், திரிச்சல்கள் காணாமல் போகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவ செலவுகள் விலகும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு ஏதேனும் வம்பு வழக்குகள் இருந்திருந்தால் சாதகமான வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய நேரடி மறைமுக எதிரிகள் உங்களை கண்டு ஒதுங்கிவிடுவார்கள். உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் காரிய அனுகூல வெற்றிகள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோடு செய்து வெற்றி காண்பீர்கள். உங்களுக்கு தன்னம்பிக்கை, உற்சாகம், விடாமுயற்சி, வைராக்கியம் அதிகமாகுமென்பதால் நீங்கள் முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான நோய், கடன், எதிரி போன்றவைகள் ராகு பகவானால் காணாமல் போகும். மேலும் இந்த காலகட்டத்தில் கேது பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்திலிருப்பதால் மனம் இறையை நம்பும். குலதெய்வம் இஷ்டதெய்வங்களால் நட்பலன்கள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் அதிக ஈர்ப்பும் ஈடுபாடும் ஆர்வமும் உண்டாகுமென்பதால் ஆன்மீகத்தால் உங்களுக்கு அதீத நட்பலன்கள் கிடைக்கும். ஆன்மீகத்தால் உங்களுடைய பலவீனம் மறைந்து பலம் அதிகரிக்கும். மேலும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு 11ஆமிடமான லாபஸ்தானத்தையும் ஜென்மராசியையும் மூன்றாம் ராசியான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். திருமண வயதிலுள்ளவர்களுக்கு திருமண தடைகள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கும் துலாம் ராசி துலாம் லக்னம் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்துடன் காதல் திருமணமும் நடந்தேறும்.
இவற்றிற்கெல்லாம் மேலாக நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. 11ஆம் இடம் இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடியது என்பதால் விவாகரத்தான கணவனை இழந்த மனைவியை இழந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மறுமணம் நடப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா வகையான முயற்சிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய நவக்கிரக ஆலயத்திற்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.